Lal Salaam pre release celebration வந்து சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. எல்லா ஊர்கள்லையுமே பார்த்திங்கன்னா தலைவரோட ரசிகர்கள் வந்து தலைவரோட ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் படம் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் தலைவரோட ஒரிஜினல் படம் மாதிரியே எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. வேலூரில் வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சோளிங்கர் ரவி அண்ணா வந்து எப்போதுமே வித்தியாசமான விஷயங்களை பண்ணுறவர். அவரோட ஏற்பாட்டில் பார்த்திங்கன்னா சிறப்பாக செலிப்ரேஷன்லாம் நடந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டு பாரம்பரிய கலைகளை வைத்து இந்த லால் சலாம் படத்தை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பொய்க்கால் குதிரையாட்டம், சிலம்பம், வீர சாகசங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து தலைவரோட ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது. இப்போ திரைத்துறையினர் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவாக இருக்குன்னா, தலைவரோட சிறப்பு தோற்றத்து படத்துக்கே எப்படின்னா தலைவரோட மெயின் படம் வேட்டையன் வேற விரைவில் வர இருக்குது. ஸோ அதுக்கு எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்கன்னு எல்லாருமே இப்போவே ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள்னாவே எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைக்கிறவங்க தானே.